அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது இந்த வார்த்தையை சொன்ன அடுத்த நொடியே பணம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஈர்ப்பு விதியோட சுவிட்ச் வேர்டு முறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சுவிட்ச் வேர்டு அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ. சுவிட்ச் வேர்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மந்திரங்கள்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி மேலை நாட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில மந்திர வார்த்தைகளை பயன்படுத்தி அது உருவாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே ஒவ்வொரு சக்தி இருக்கும். அதை நம்ம சொல்லும் போது அதற்கான பலன் நம்ம கொடுக்கும். இப்போ என்னோட பேர் மணி அப்படின்னா நான் ரோட்டில் போயிட்டு இருக்கிறப்ப யாராவது மணின்னு கூப்பிட்டா நான் திரும்பி பார்ப்பேன் இல்லைங்களா. ஏன்னா இத்தனை வருஷம் என்ன வந்து எல்லாருமே மணி மணின்னு கூப்பிட்டுட்டு ஓ மணி நம்மளை தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அவங்க வேற யாரை கூப்பிட்டாலுமே அந்த இடத்துல நான் திரும்பி பார்ப்பேன். அது போல தான் சுவிட்ச் வேர்டுமே ஒவ்வொரு சுவிட்ச் வேர்டுக்குமே ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கும். நம்ம அந்த சுவிட்சோட பயன்படுத்தும் போது அதற்கான ஆகர்ஷண சக்தி நமக்கு பயன்பட ஆரம்பிக்கும். இன்னைக்கு இந்த வீடியோ பகுதியில் நான் கொடுக்கக்கூடியது பணத்திற்கான சுவிட்ச் வேர்டு. இந்த பணத்திற்கான சுவிட்ச் வேர்டை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில எதிர்பாராத விதத்திலிருந்து பணங்கள் வர ஆரம்பிக்கும். அதாவது பணம் கூரையை பிச்சுக்கிட்டு உங்களுக்கு கொட்டும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா நீங்க செய்யக்கூடிய வேலையிலேருந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வரலாம். அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா எதிர்பாராத விதங்களா மணி வரும். ஆனா அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச சோர்ஸ் இல்ல வர வேண்டிய பணம் இப்படிதான் இருக்குமே தவிர மேஜிக்காலாம் எதுவுமே நடக்காது. ஆனா நடக்க வேண்டியது கண்டிப்பா நடந்தே தீரும். ஈர்ப்பு விதியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதம் நிறைந்த ஒன்று தான். நீங்க உங்களோட லைஃபை நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இது நடத்தி காட்டியிருக்கும். ஆல்ரெடி எல்லாருமே அனுபவிச்சிருப்போமே. நம்மளோட வாழ்க்கையை நம்ம திரும்பி பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கையில நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள், ஜஸ்ட் லைக் உங்க போனே நீங்க எடுத்து பாருங்களேன். ஒன்று, இந்த போனை நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அதனால இந்த போனை வாங்கியிருப்பீங்க. இல்ல இந்த போனை மட்டும் வாங்கவே கூடாதுன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க, அதனால இப்ப அந்த போன் உங்ககிட்ட இருக்கும். என்னடா நான் வேண்டாம்னு நினைச்சது எனக்கு எப்படி கிடைக்கும்னு கேட்குறீங்களா? நம்ம எதை பத்தி அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கிறோமோ அந்த விஷயம் தான் நம்மகிட்ட ஈர்க்க ஆரம்பிக்கும். அவ்வளவுதான். இதுதான் சிம்பிளான நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு விதி. ஒரே விஷயத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலோ, ஒரே விஷயத்த தொடர்ந்து எழுதிட்டு இருந்தாலோ, ஒரே விஷயத்த தொடர்ந்து நம்ம நினைச்சிட்டு இருந்தாலோ அந்த விஷயத்தை நம்ம ஈர்க்க ஆரம்பிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கடன் தீர வேண்டும், எனக்கு கடன் தீர வேண்டும், எனக்கு கடன் தீர வேண்டும் இப்படியே நினைக்கிறாங்கன்னா அவங்க மேலும் மேலும் கடனில் தான் சிக்குவாங்களே. அதே போல் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு 10 லட்ச ரூபா கடன் இருக்கு அது தீந்தா போதும், 10 லட்ச ரூபா கடன் இருக்கு எனக்கு தீந்தா போதும் அப்படின்னாலுமே கடனில் சிக்குவாங்க. ஏன்னா அவங்களோட மனம் வந்து பார்த்தீங்கன்னா தீரணும் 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 சொன்னாலுமே அவங்களோட முழு மனமுமே கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். இங்கே நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை பற்றி நினைக்காம என்ன தேவையிலையோ அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்குமே. நமக்கு தேவை என்ன? பணம். பணம் கிடைச்சா ஆட்டோமேட்டிக்காக கடன் நம்மளை விட்டு போயிடும். அப்போ நமக்கு பணத்தை பற்றி யோசிக்கணும். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான லைஃப்பை யோசிக்கணும். அதை விட்டு என் உடம்பு க்யூர் ஆகணும், என் உடம்பு க்யூர் ஆகணும்னு நினச்சிட்டு இருந்தோம்னா மேலும் நம்ம நோயில் தான் படுத்துவோமே. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதில் கவனம் செலுத்துங்க.
என்ன வேண்டாம் நினைக்கிறீங்களோ அதில் கவனம் செலுத்தாதீங்க, அவ்வளோதான். இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கானது. இதே போல் உங்களுக்கு வேறு எதுக்காக சுவிட்ச் வேர்டு வேணும் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதற்கான சுவிட்ச் வேர்டு உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பணத்துக்கான சுவிட்ச் வேர்டு நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்? முதல்ல ஒரு தனி அறையில் போய்க்கோங்க. அந்த அறையில் அமைதியாக உட்காந்துட்டு மனதை ஒருநிலைப்படுத்துங்க. மன ஒருநிலை இல்லாமல் அதை நீங்கள் சாதிக்க முடியாது. எதுக்கு மன ஒருநிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு குளத்துல மீன் நிறைய இருக்குது, நமக்கு தெரியும். நம்ம மீன் பிடிக்க போகிறோம் அப்படின்னா நம்ம போனோடனே குளம் கலங்கி இருந்துச்சுன்னா அது நம்ம கண்ணுக்கு வந்து மீன் இருக்கானே டவுட்டு தான். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தூண்டில் போட்டாலும் மீன் மாட்டாது. ஏன்னா கலங்கின குட்டையில் மீன் பிடிக்கிறது கஷ்டம். இதுவே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம அமைதியாக அங்கே உட்காந்தோன்னா அந்த கலங்கள் எல்லாமே அப்படியே அமைதியாகி அந்த மண்ணுங்கின்ல கீழே போய் தெளிவான நீர் தெரியும், அங்கே மீன் இருக்குது நமக்கு தெரியும். கரெக்டாக எந்த இடத்துல தூண்டில் போடணும் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த இடத்துல தூண்டில் போடும்போது நமக்கு மீனும் மாட்ட ஆரம்பிக்கும். அது போல தான் நம்ம வாழ்க்கையுமே தெளிவான மனநிலையில் நம்ம இருக்கும்போது தான் நம்ம என்ன பண்ணும், ஏது பண்ணும், எப்படி பண்ணால் நம்ம ஆசைப்பட்டதை அடைய முடியும், எப்படி அடையணும் அப்படின்னு எல்லா விஷயங்களுமே நமக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணும், முதல்ல பொறுமையாக அமைதியாக உட்காரணும். ஒரு இடத்துல போய் அமைதியாய் மனதை ஒருநிலைப்படுத்துங்க. ஒரு மனதை உங்களால் கட்டுப்படுத்த முடிஞ்சால் இந்த உலகத்தையே உங்களால் கட்டுப்படுத்த முடியும். அதனால முதல்ல மனதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்க. மன அமைதியான பிறகு உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோளுங்க. சும்மா எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும் அப்படின்னு சும்மா ட்ராமாட்டிக்கலாக கேட்காம, இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஒரு 5 லட்ச ரூபா வேணுங்க அப்படின்னு நான் கேட்டாலுமே அதுக்கு நான் கேப்பபிளாக இருக்கணும். என்ன கேப்பபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் மந்த்லி ஒரு 50,000 ரூபா சம்பாதிக்கிறேன்னா 5 லட்சம் எனக்கு உடனே வேணும்னா எனக்கு 5 லட்ச ரூபாய்க்கு எந்த சோர்ஸுமே இல்லைங்கிற பட்சத்தில் நான் 5 லட்ச ரூபா கேட்டால் என் மனம் நம்பாது. ஸோ எனக்கு அந்த 50,000 விட எனக்கு ஒரு 60,000 வந்தால் போதும், ஒரு 70,000 எனக்கு வரணும் அப்படின்னு நினச்சோம்னா 20,000 ரூபா உனக்கு கிடைக்கும் அப்படின்னு உங்கள் மனமே நம்பும். ஸோ நம்ம அந்த ஃபோக்கஸில் ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம மனம் நம்பக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்கள் எதை கேட்குறீங்களோ அது உங்களுடைய மனம் நம்பக்கூடியதாக இருந்தால் அது உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளோதான். அதனால ஆரம்பத்தில் சின்ன சின்ன விஷயங்களா கேளுங்க. ஒவ்வொன்றா நடக்க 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 நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டு போய் பெருசாக கேட்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஆசையே நம்ம பெருசாக ஆசைப்பட்டாதான் நமக்கு கிடைக்குமே. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பெருசாக ஆசைப்பட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ என்ன வேணும், எவ்வளோ வேணும் தெளிவான பிறகு மன ஒருநிலையோடு நீங்கள் எவ்வளோ பணம் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணம் உங்கள் கையில் தான் இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தோட விஷுவல் பண்ணுங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு சந்தேகம் இருக்கும், காசு என் கையில் இல்லை, அதை எப்படி நான் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ண முடியும் அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக நீங்கள் வருங்காலத்தில் அந்த காசு உங்கள் கையில் தான் இருக்க போகுது. இருக்க போகிற ஒரு விஷயம், நடக்க போகிற ஒரு விஷயத்தை தான் நினச்சி பாருங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ அது நடக்கவே நடக்காதுன்னா நீங்கள் நினச்சி பார்க்கல, வாய்ப்பே கிடையாது, முடியாத ஒன்று. ஆனால் அது நடக்கக்கூடிய ஒன்று தான். கண்டிப்பாக உங்களுக்கு கையில் அந்த பணம் வந்தே தீரும் அப்படின்னு உங்களுக்கும் தெரியும். அப்படின்னும் போது நடக்க போகிற ஒரு விஷயத்த நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ நீங்கள் நினைக்கும் போதே இந்த விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிற எண்ணத்தோட நினச்சிங்கன்னா உங்கள் மனம் அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும். அப்போ அந்த எண்ணத்தை கொண்டு வந்துட்டு மனதில் அந்த பணம் உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை கொண்டு வந்த பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும். அதாவது count find on money now. இதை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. இதை நீங்கள் சொல்ல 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 நீங்கள் விஷுவல் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த பணம் உங்கள் கையில் தான் இருக்குன்ட்டு அதை நினச்சிக்கிட்டே இதை சொல்லுங்கள். வாய் விட்டு சொல்லலாம், மனசுக்குள்ளே சொல்லலாம், what ever, நீங்கள் சொன்னால் மட்டும் போதும். இதை சொல்ல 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 விஷுவல் பண்ணுங்க. எவ்வளோ வாட்டி சொல்லணும், எவ்வளோ நேரம் சொல்லணுங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் அந்த விஷுவல் பண்ணும்போது உங்கள் மனசுக்கு ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்கும். அப்பாடி அந்த பணம் உங்கள் கையில் இருந்த அந்த உணர்வு உங்களுக்கு ஃபுல்ஃபில்லோட உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் பர்ஃபெக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்துருங்க. இதை டெய்லியும் பண்ணுங்க. அப்படி டெய்லியும் பண்ண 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 தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு மாயாஜால உலகத்தில் நம்ம வாழ முடியும். நான் ஆல்ரெடி எனக்கு நடந்த விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம லைவ் சேலஞ்சில் கூட கொடுத்துருக்கீங்களா, அந்த மாதிரி நம்ம அந்த மாயாஜால உலகத்தில் நம்மளும் வாழ ஆரம்பிப்போம். ஸோ படிப்படியாக முன்னேறலாம். அதனால டெய்லியும் பண்ண ஆரம்பிங்க. கடமைக்குன்னு பண்ணாதீங்க. இது உங்களுக்காக பண்ணுறீங்க, உங்கள் வாழ்க்கைக்காக பண்ணுறீங்க. அதனால அதுக்கான நேரம் காலம் ஒதுக்கி பண்ணுங்க. இப்போ தான் பண்ணணும், இந்த நேரத்தை தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கிறப்ப, உடம்புல ஏதாவது டிசீஸ் இருக்கிறப்ப, ஹெட்டேக் இருந்தால் கூட பண்ணாதீங்க. இந்த மாதிரி டைமில் பண்ண வேண்டாம். அதே மாதிரி போதை வஸ்துக்கள் எடுத்திருந்தாலும் வேண்டாம். சோகமான பாடல்கள், சோகமான விஷயங்கள், ஏன் நான்வெஜ் சாப்பிட்டவங்க கூட வேண்டாம். மற்ற நேரம் எல்லா நேரமும் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். All the best.